I see an amazing place. Feels like a dream. A place of many wonders and full of life. I open my eyes. Earth is our Pandora.
Hello friends, வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மருதமுனையில் நிற்கும். மருதமுனை என்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடலை பார்த்தீங்கன்னா அடிக்கடி முன்னுக்கே அடிக்கடியிலே இப்போ கொஞ்ச நாள் கூடி முன்னுக்கே வந்துட்டு அது வந்து நம்ம கொடியேற்ற பள்ளி போட்டிருப்போம் Kalmunai யில். அது பார்த்தீங்கன்னா கடல் உண்மையாக ரோட்டு கிட்டே வந்து கிட்டத்தட்ட நெருங்கிட்டு ஒரு பத்து இருபது மீட்டர் தூரத்துக்குள்ளே டிஃப்ரெண்ட் இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருதமுனையிலும் இப்படி அரிஞ்சு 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 முன்னுக்கு வந்துட்டு அதெல்லாம் காட்ட போகிறேன். இப்போ கிளைமேட் வேறு கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டு மழை பெய்யுது லைட்டாக. அந்த வியூவில் உங்களுக்கு அப்படியே காட்டும். வாங்க வீடியோவில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. மறக்காமல் சேனலில் பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். இங்கே இருங்க, எவ்வளோ பெரிய அலை அடிச்சிருக்குண்டு. அடிச்சு வந்து பெரிய இந்த கட்டையை கொண்டு வந்து ஓரமாக ஒதுக்கிட்டு போயிருக்கு. என்ன கட்டடா இது? அவனுக்குள்ள இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு அரிஞ்சு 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 வந்துட்டுண்டு. என்னடா இருங்க ரெண்டு பேரும் மனுஷன் வர கொண்டு இழுத்து கொண்டு போறா. டே போடுறா, இழுத்து கொண்டு போடு, போட்டு போடு போடு, இறங்குடா இறங்கு போட்டு. ஆ சரி வாங்க அப்படியே கடைக்கு போவோம். ப்ரோ ஆட்டோ அப்படி தூக்கிட்டு வா. அலைய பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடுமையாக அலையா இருக்கு.
இது அடிக்குது மண் எப்படி எடுத்து உள்ளுக்கு எடுத்து போகுது பாத்தியா?
நல்லா உள்வாங்கி கடல் இது ஆகிட்டா முன்னுக்கு வந்துட்டா நல்லா. முதல்ல தெரிஞ்சுனடா அது அது மட்டும் ஃபுல்லா.
ம்
ஆ
அரை கிலோ முடிக்க வரான்.
எப்படி தான் எவ்வளோ முன்னுக்கு வந்துருக்கு பார்த்தியா? என்னடா இப்படி அலை குத்துது ஆகி மோசமா.
இந்த மருதமுனை கடற்கரையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இருக்குது ரோட், இந்த இருக்குது கடல், கிட்டத்தட்ட இதுவும் நெருங்கிட்டு இன்னும் கொஞ்சம் தான் அறிஞ்சறிஞ்சுன்னு இதுவும் வந்துரு விடுத்தேனே. இந்த போட்டெல்லாம் போட்டெல்லாம் பார்த்தீங்களா, தோணியெல்லாம் இங்கே பக்கம் வந்து தள்ளி போட்டுட்டாங்க. இப்பயே தோணியெல்லாம் இங்கே பக்கம் வந்துட்டு அப்படியே என்ன மாதிரி டே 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 ஓடாதி ஓடாதி, நில்றி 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 நில்றி, சுனாமி வர்றாங்களே.
ஏய் அடாரு
இங்கே வா, செத்து கித்து போயிடா கடல் அலையில போய். ஆ இல்லை இல்லை ஆஸ்திரேலியா போ. எந்த மூஞ்சி எல்லாம் ஆஸ்திரேலியா போகிற மூஞ்சி மாதிரி இடம் இருக்கு. இந்த அது பார்க்குது.
நீ அவசலியா கும்பா தொங்கி போய்த்துருவா சில கும்பா.
டாமி டாமி இங்கே வா, டாமி போ, அதை இங்கே வா, இங்கே வா, சாப்பாடா இருந்துறேன் வா. டேய் நம்ம நம்புது இல்லைடா, சாப்பாடா இருந்துறேன் சொல்லு. நம்ம கேச்சா
ஒண்ணு நாங்களே நம்புறோம்ல, அதை எப்படி நம்புவோம்?
அது ஒரு பிரச்சனை உங்களுக்கு. என்ன நெஞ்சு வலிக்குதா? டேய் அது ஒரு முடிவு கட்டுறேன் வா, அந்த காட்டுக்கிட்டே யாருங்க
ஏய் எவ்வளோ கிட்ட வந்துக்கிறான்.
கடல் நல்லா வந்துட்டு கிட்ட
அங்க இருந்தது.
அங்கே வந்து குத்திட்டு கிடந்தா. அட இப்போ எவ்வளோ தூரம் வந்துட்டேனே. ஆக என் பக்கத்தில் வந்துரு ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணிக்குள்ள இறங்கி காணுங்க.
இதெல்லாம் மாரி காலத்தில் வர வேண்டியதெல்லாம் கோடை காலத்தில் வந்து நிற்கிப்ப.
இப்ப மாறியால தான் யாருமே
ஏ இங்க மழை பெய் இப்போ மழை பெய்ய தொடங்கிட்டுடா.
இதுமா இன்னும்மா இப்போ மழை பெய்ய இப்போ தொடங்கியிருக்கு. அதுக்கு முதலே அங்கே அழிஞ்சு போயிட்டேடா. அங்கே வர்றா கொடியேற்ற பள்ளியில் முடிஞ்சு கதை அங்கே.
அதே.
வாங்க அடுத்து பாக்கடிப்போம்.
ஆ சொல்லுங்களேன், எதை சொல்ல வந்து நீங்கள்?
சரி, இந்த தென்னை மரத்தை காட்டுங்க. ஒரு தேங்காய்
டேய் ராவையில் விடுத்து மட்டும் வந்துருக்குடா தண்ணி. பாட்டை போட்டுறாதீங்க, அதை ஓஃப் பண்ணு. வாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பார்க் அடிக்க பார்க்கலாம், போய் பார்த்துட்டு வருவோம் எப்படி இருக்குன்ட்டு. சரியா? ஏண்டா எவ்வளோ தூரத்துக்கு முன்னுக்கு முன்னுக்கு வந்துட்டு அப்படியே பாருங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னை மரம் நாட்டி, அதாவது கடற்கரை ஓரமாக அப்படியே நேராக ஒரு நாலஞ்சு தென்னை மரத்தை நாட்டி வச்சுக்காங்க. அவரத்தில் பார்க்கு ஃப்ரெண்ட்ஸ், பார்க் அந்த வியூவெல்லாம் பார்த்தீங்கன்னா வடிவாக இருக்கும். அது நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இஷ்டத்துக்கு போகணும்.
ஏய் நம்ம வந்தாச்சு பீச்சில் அந்த இதடி ஓட்டுதுடா இருக்கிறதுக்குலாம் கட்டெல்லாம் தெரியும்.
என்னது? ஓ நம்ம அதை வடிவாக கிளியராக என்ன அடிப்போம். இங்கே பார்த்தீங்களா ப்ரோ, வந்துட்டு எவ்வளோத்துக்கு கடலை பாருங்கள், எவ்வளோ தூரம் கிட்ட கிட்ட வந்துட்டு இவ்வளோத்துக்கு பக்கத்தில் வந்துட்டு இங்கே நம்ம சாப்பிட்டோம். அந்த ஓட்டுக்காங்க நான் வந்து சாப்பிட்ருக்கேன்டா. என் அலைய பாருங்க, சும்மா ம் சுனாமி மாதிரி வந்து குத்துது.
ஓகே ப்ரோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ அங்கேருந்து இந்த தொங்கலுக்கு இப்போ வந்துட்டோம். வாங்க இங்கால இருக்கிற வியூவை காட்டுறோம் உங்களுக்கு. சரியா? கிளியராக விளங்க தெரியல, விளங்கும் நினைக்க. இங்கே இருங்க, ஃபுல்லாக இது அலை அடித்து கதை இந்த கரை ஒதுங்கியிருக்கு. என்ன தான் அதெல்லாம் வருத்த மட்டும் தண்ணி வந்திருக்கு, வந்து போயிருக்கு பார்த்தீங்களா?
ஆ
அலை அடிச்சிருக்கு. என்ன நிலக்கம் நடக்க போதோ கரையோர பக்கம் இலங்கையில் என்ன நடக்க போதோ தெரியல. உள்ள தண்ணி கொண்டு போய் கொண்டு போகிற பக்கம்.
ஏதப்புறம் பாரு போட்டு
ஃப்ரெண்ட்ஸ்
விளையாடுறான். நம்மளுக்கும் விளையாட கூப்பிடும். நம்ம போ.
இங்கே பாருங்க எவ்வளோ பள்ளம் ஆகிட்டு தெரியுதா உங்களுக்கு? இது எப்படி பள்ளமாக இருக்குண்டு? ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல போகிறோம் பாருங்க. கடல் இன்றைக்கு ஆ ஆக்ரோஷமாக இருக்குது. இங்கே இருங்க. ஆ
என்ன வேண்டாம் வேண்டாம், ஏதோ ஏதோ நாங்கள் போனாங்க.
ஓ
வாங்க
போட் ஒன்று வரப்போகுது. நாங்கள் அந்த வியூ உங்களுக்கு எடுத்து காட்டுறோம்.
பரவாயில்ல, நல்ல தரமாக ஏதோ அப்படியா சோமணி எனக்கு அப்படியா
ஏறுங்க. இவ்வளோ பெரிய ஏற்றத்தில் இப்போ ஏற்றணும் இந்த போட்டை. இப்போ ஏற்ற இயலாத காரணம் என்ன தெரியுமா? இப்போ வந்து கடல் வந்து பார்த்திங்கன்னா அலை அடித்து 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 கரைக்கு வந்து ஃபுல்லாக இதாகிட்டு இப்போ போட்டெல்லாம் வந்து ஏற்றுறதுலாம் பெரிய கஷ்டமாக இருக்குது. சப்போர்ட்டாக கொடு, சப்போர்ட்டாக கொடு. ஆ கேமரா மேன் தான் தள்ளுங்கடா. மேலே ஏற்றி கொண்டு வரதான் கஷ்டம். சரி, கடைசி கட்டத்து நம்மளும் போவோம். எவ்வளோ உயரத்துக்கு மேலே ஆளாக கொண்டு கிளம்பி ஓடுங்கடா. இதுக்கே மூச்சு வாங்கிட்டு இங்கே பாருங்க,
அது இன்ஜின் ஏக்கம் கிளப்பிக்கும் கிளப்பிக்க ஓடி
கடல் சீற்றத்தால் கடல் முன்னுக்கு வந்ததால் பார்த்தீங்களா இதெல்லாம் முன்னுக்கு வந்துட்டு அப்படியே
Pk வேலையா Pk வேலையா
வேர்க்குதுண்ணே. வேலை செஞ்சுக்க பார்த்தியா?
Pk வேலையா காட்டல.
இல்லை, நான் காட்டலடா. அது ஆ ஹாய் ஐயா காட்டு. Right okay.
iPhone fifteen தானே?
ஓம் சரி, என்ன எங்கே போகிறீங்க எல்லாம்?
சும்மா பீச்.
பிஜி தானா? கிங் டூனா இல்லை போவாது. என்ன சாய முறைக்க எவ்வளோத்துக்கு முன்னுக்கு வந்துட்டு பாருங்க கடல். நம்ம இதிலெல்லாம் இந்த வீடியோ எடுத்துக்க ஞாபகம் இருக்கா? இப்போ புகமூட்டமாக இருக்குது, உங்களுக்கு விளங்காது. ஏண்டா மழை பெய்கிற மாதிரி இருக்குது, சாரி பனி மாதிரி இருக்குது. பின்னிற நேரத்தில் வந்து இந்த இதோட பார்த்தீங்கன்னா வடிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பகலை விட பின்னத்தில் வடிவாக இருக்கும். எங்கடா காலாங்களே நீங்கள்? பார்க்கில் கிடக்கும் அந்த இருக்கு. இது பார்க்.
ப்ரோ இலக்கியது ப்ரோ.
ஓம் ப்ரோ நல்ல.
தண்ணி ஊற்றலாம்.
ஆமாம்
கூழ் இந்த மலைக்கு
பாவம் நம்மளோட பிள்ளைகள் கடும் வேலையெல்லாம் செஞ்சுக்கானே.
நீ வேலை இல்லை.
அது நாங்க போய் இருந்து கிடைக்கிற வேலைதான். அன்றைக்கு அவன் வேலை செஞ்சான்.
நான் வேலை செஞ்சதை பார்த்தியா? வீடியோ எடுக்கலடா. நல்ல நல்ல வேண்டா, அதெல்லாம் எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது எனக்கு.
இல்ல அது என்னமா என்ன சம்பவம் பா நீ ஃபுல்லா வீடியோ தாரா கீழே வந்து கமெண்ட் பண்ணும். அந்த பொடி நான் கஷ்டப்பட்டு இழுக்கா நீ பார்த்துருக்கியா? அந்த இதுக்காக தான் நீ வந்த. நீ கடைச்சா போன ஓடி போட்டு
அப்போ நான் ஆஃப் பண்ணி போட்டு நான் ஆஃப் பண்ணி போட்டு வந்தேன்.
அப்ப ஏழாண்டு தான்.
நான் அப்போ
அப்ப ஏழாண்டு நான் பிடிச்சி இழுத்தோடி தான் வந்தோம்.
என்ன தெரியுமா புடிச்சி சும்மா நின்ற மரத்துல பொடி
வந்தேன் நான்.
ஐம்பத்தி ரெண்டு பேர்ல தொங்குறான் சும்மா.
எப்ப வீடியோ எடுப்பான் பாரு, ஒரு எடுக்காம.
வராங்க வாங்க.
சரி வாங்க, நான் பார்க்கு போயிட்டு அப்படியே.
அடுத்த பாருங்க, அடுத்த பாருங்க, அடுத்த பாருங்க.
ஆ மணாலே இங்கே இருந்தால் வருவாண்டோ. எங்கள் ஒரு டேங்க் இருக்குது. இது வந்து பார்க். இது வந்து மருதமுனையில் இருக்கிற பார்க். இது புதுசாக கட்டினது. இது இப்போ ரீசெண்டாக கட்டினது தான் இது. பின்னர் நேரங்களில் இதோட சனமாக இருக்கும். எங்கே போகிறீங்க நீங்கள்லாம்?
நம்மளை விட்டு விட்டு ஓடுறானுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி பார்க் பார்த்தீங்களா? இதெல்லாம் இப்போ கிட்ட கிட்டடியில் நாட்டின மரங்கள் தான். இதே தான் சும்மா பார்க்குற அழகாக இருக்குது, நாட்டி வச்சுக்காங்க கார்டன் மாதிரி. இந்த பார்க்குக்குள்ளே ஃபுல்லாக தென்னை மரம் தான். அதுக்காக யாரும் இளநீயோ தேங்காயை போகிறோன்னு போய் வந்துடாதீங்க. என்னடா பார்க்குக்குள்ளே ஃபுல்லாக தென்னை மரண்டு இளநீ தேங்காயை வந்துடாதீங்கன்றேன்.
ஏன்டா நீ நிற்கிறோ? நான் இப்போ நான் பார்த்தேன். அது
இவ்வளோ நாளாக பார்க்கல, நான் வந்த நாள்லேருந்து.
நம்ம ஆயும்பா நாங்கள் மட்டும் ஆயுவோம்.
அப்போ ஆஞ்சிட்டேன், இப்போ ஆஞ்சிட்டாங்க.
தமிழ்நாடு மட்டும்தான் இறட்டம். அப்படி இறக்கி வச்சிருவியா நீ? செஞ்சிருவானே மாறா.
இங்கே ஊஞ்சல் சின்ன பிள்ளைலாம்.
நான்
கடை நல்லா இருக்கிறா, கடை ரொம்ப இருக்கிறாங்கடா.
எடு ஆட்டோ ஆட்டோ.
இது இல்லை கடல் இவ்வளோத்துக்கு முன் வந்துட்டு ஆலயம். உங்களுக்கு இதோட அட்டாச் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ், Kalmunai வீடியோ அட்டாச் பண்ணிடுறோம் பாருங்கள் எந்த அளவுக்குன்னு. சரியா? அதையும் போய் நாங்கள் பார்க்க அப்படியே ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அப்படியே நம்ம இந்த கடற்கரை ரோட்டால் வருவோம். பாத்தான் யாருக்காக? என்னோட மக்களுக்காக, சேஃப்டியாக இருங்கண்டு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அதாவது இந்த க இந்த கட்டிக்காங்க தானே, இதுக்கு மேலே நான் வீடியோ எடுத்துக்கேன். அந்நேரம் கடலை பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு தெரியுமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பக்கத்தில் வந்துட்டு இப்போ யோசிச்சு பாருங்கள் நிலவரத்தில்.
நீ கொஞ்சம் அங்கே போய் போயிருந்தா அப்போ அம்பளங்க உங்களுக்கு
அதுதான் கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்கிறதால ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பின்னுக்கு வியூவை பார்த்தாங்க என்ன பார்க்காட்டியும் பரவாயில்ல, ஏண்டா கிளியர் இல்லாமல் இருக்குது வியூ வந்து கிளியர் கிளியர் இல்லாமல் இருக்குது.
நீ டிக்டாக் வந்து
அதுக்காக வரோம். பார்த்தீங்களா நம்மளோட அத்தானை நடக்கான் நமக்காக. இதெல்லாம் தண்ணி வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது மட்டும் அலை வந்து வந்து போயிருக்கு. ஏண்டா அவ்வளோ பள்ளமாக இருக்குது ஃபுல்லாக, என்னென்னு தெரில. கடலெல்லாம் ஆய முன்னுக்கு முன்னுக்கு வந்துட்டு ரஷ்யாவில் கூட பார்த்தீங்கன்னா சுனாமி அது இதுலாம் வீடியோலாம் போட்டு கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் அது அங்கே வாரத்துக்கு முதலே பார்த்தீங்கன்னா Kalmunai யில் அந்த கடற்கரை பள்ளிவாசல் இருக்குது தானே, அதெல்லாம் அந்த அளவு இதாகிட்டு என்னது முன்னுக்கு அரைஞ்சு ரோட்டை பிடிச்சிக்கிட்ட வந்துட்டு இங்கே ஒரு வியூ ஒன்று காட்ட போகிறோம் பாருங்களாம். எவ்வளோ தூரம் அறிஞ்சு வந்துங்கன்னு பாருங்க. அதாவது எவ்வளோத்துக்கு உள்ளுக்குள்ள இருந்த கடல் இப்போ முன்னுக்கு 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 வந்து சரியா இப்போ அந்த தென்னை மரத்துக்கிட்ட வந்துட்டு இப்போ அந்த வியூ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இறங்கி காட்டுங்க முடியாது எவ்வளோ பிரச்சனை இல்லை, ஒரு தானே மக்களுக்காக நீங்கள் உங்களோட இதுக்காக நீங்கள் காட்டுதானே உயிரை கொடுக்க சாயங்கப்படா.
இறங்கினா நம்மளை கொண்டு போயிடும் மத்தான். ஓ மத்தான், மக்களுக்காக நான், மக்களுக்காக நான்.
யாருங்க அலை சத்தம் பெரிய இந்த கிபிர் அடிக்கிற மாதிரி சத்தம்லாம் கேட்குது சாதியா.
சத்தம் பாருங்க.
யாருங்க இப்போ இது அதாவது தோணியெல்லாம் எப்படி மேலே ஏற்றுவாங்க அதில் என்ன தான் போட்டெல்லாம் ஏற்றுறேன்.
இப்போ நம்ம முக்கியம் வாயமாயிட்டான்.
இப்போ எங்கள் நாங்களே முக்கியம் தான் வந்தேன். இவனுங்களுக்கு என்ன வாழ்க்கடா, அவனு ராஜா வாழ்க்கை இந்த போகிறான்னு. இங்கே ஆக்கடா படுக்கையை பத்தியாடா, மலைக்கு நனைய மாட்டானுடா தங்கர் படுக்கை.
ஜாலி
டெய்லி ஆஸ்திரேலியா பக்கம் போயிட்டு வரானு கப்பலில்.
காணவில்லை அவன்.
ஏறுங்க இதெல்லாம் ஃபுல்லாக தென்னை மரம். பின்ன நேரத்தில் வந்தீங்கன்னா அவர்த்த ஃபுல்லாக ஆட்கள் இருப்பாங்க. ஏன்னா இப்போ நான் ரெண்டு மூணு நாள் அவதானிச்சுனாங்க, பெருசாக ஆட்கள் இல்லை என்னடா அவர்த்த இருக்கிறப்ப. இங்கே இதெல்லாம் ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து போயிருக்கு. அப்படி அலை எவ்வளோ மேலே உயரமாக வந்துருக்கு பாருங்க. இதில் நம்பி கீழே போய் இறங்க இயலாது, இழுத்தாலும் இழுக்கும் ஆக்களை. இங்கே இருங்க,
பாருங்க,
நீங்கள் இறங்குங்களா தான். நீங்கள்
உங்கள் மக்களுக்காக
நான் மக்களுக்காக என்ன செய்ய போகிறீங்க?
உயிரை கொடுக்க நியாயம்.
ஒரு ஒன்றை உங்களுக்கு தர வாங்க.
நம்மட இப்படி எல்லாம் நிற்குமா?
உண்டாப்பா இல்லை நீ இங்கே இருங்க.
இந்த தோணி அரைவாசி தோணி ஆண்டா நம்ம ஆத்து தோணி மாதிரி தான். புறவை தான் மேலே போய்த்தாங்க பழைய வச்சு.
பழக வச்சு ஜாயின் பண்ணுறாங்க போல தான். இது ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி இதாக்குறாங்க.
பரவாயில்ல, பிக்கு எவ்வளோ நடந்துக்கான் உலக சாதனை.
உண்டாப்பா அலைய அலைய பாருங்க எப்படி வருது.
ஆ சரி
என்ன அலடா இது? இங்கே
இது அல்ல இல்லை, அதான்
இது பாங்குடா. பாங்குடான்னு தெரியுமா? பாங்கு தெரியும் தானே? ஆக்களை சுழட்டி எடுத்துட்டு போயிரு. இப்படி எடுத்து குத்திச்சு.
இவ்விடத்துல நான் அந்த சொல்லிட்டு അവിടെ தான் சொல்லுது.
அதான் அதான் அதெல்லாம் பாங்கு சுழட்டி எடுத்துட்டு போயிடும் ஆக்களை. இங்கே என்ன இந்த பாருங்க ரிவர்ஸில் சேர்ந்து அடிக்க பாருங்க. பாவம் இந்த போட்கார இந்த போட்கார ஆக்கள் அண்ணாக்கள் இருக்காங்க தானே, உண்மையாகவே பாவம்.
பாங்க அதை பாங்க.
இதுக்கு இந்த இவ்வளோத்துக்கு ஏற்றுறதுக்குள்ள ஏற்றுறது ஒரு ஆள்ற உயரம் இருக்குது, எந்த உயரம் இருக்குது, அதுக்கு மேலே எப்படி ஏற்றுவாங்க? கஷ்டம். ஏற்றுறன்றது சாத்தியம் கிடையாது. எங்கே தான் இவனை காணல?
அப்படி இல்லை, அவன் அந்த வாரம் அந்த
இங்கே பாருங்க, இதை பார்த்தீங்களா? இது கீழே போனாலும் நடக்கல, அது ஃபுல்லாக இதாகிட்டு தோணியெல்லாம் பாருங்க மட்டத்து மட்டத்தில் நிற்கிது அப்படியே.
வர வர பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து கடல் வந்து கரையோர பகுதிகளுக்கு முன்னுக்கே வந்து கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லை, கடற்கரை வழியில் நம்ம வீடியோ எடுத்தோம் தானே, இப்போ அது என்ன நிலைமையோ தெரில. அதிலலாம் பார்த்தீங்கன்னா கடல் ஆயம் முன்னுக்கு வந்துட்டு ரோட்டுக்கிட்டே வந்துட்டு. இது இன்னும் ரோட்டுக்கிட்ட வாரத்துக்கு என்ன கணக்கா தூரம் இல்லை, இன்னொரு கொஞ்சம் தூரம் தான், ஒரு நூறு மீட்டர் தூரம் காணும். இங்கே இங்கே தெரியுதல்ல மெயின் தெரியுதானே, அவரது தெரியுதானே மெயின்.
இவர் அறைய மட்டும் நம்ம
இந்த இது இதான் மெயின் இங்கே பக்கம் அவரது கிட்டத்தட்ட வந்துட்டு. இப்போ மீன் பிடிக்கிற ஆட்களுக்கும் இங்கே கஷ்டம் தான். இப்போ ஆயம் ஆயம் இப்போ ஃபுல்லாக இதாக ஆகி வந்துட்டு இங்கே ஃபுல்லாக இங்கே
அரைஞ்சது கூட தானே அவர்
தெரியுதா, ஆயம் ஃபுல்லாக வந்துட்டு. சரி வாங்க, இங்கே ஆட்கள் வேலை செய்கிறாங்க காட்டுறேன்.
அவர் அரைஞ்சது போல
ஆடுறா அவன்டா படுக்கை, என்ன படுக்கடா அவன், ராஜா படுக்கடா அவன்.
இல்லையா? நான் போய்
இங்கே வர ஃப்ரெண்ட்ஸ்,
இது எங்க இருக்கு
இவன்டா படுக்கைய பாடுறா, என்ன படுக்கடா பாவன்டா அவன்.
இவனை காணலடா.
ஆட்டோவில் போன ஆட்டோட புரண்டான பாருங்க ஜி, புரட்டிட்டான வெண்டில் பிடிச்சி எங்கேயும்.
போனும் இல்லை அவன்ட்டு. பாபா அவன் வருமா நடந்து பா.
அவனுக்கு ஆட்டோ ஓட தெரியாது அவளுக்கா. என்ன மாதிரி தலைவர் சும்மா இருக்கீங்களா?
இங்கே எங்க வந்து எல்லா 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 போட்டு இதுக்குள்ள அன்னைக்கு உள்ற மாதிரி தான் அன்னைக்கு
எங்கே விழுற கிட்ட விழுற மாதிரி கிட்ட நெருங்கிட்டு. ஏ
இந்த வரான் இவன் தெய்வம் இருக்கு வச்சு இப்போ நான் போய் போலீஸில் போனா பிரச்சனை
இங்கே இப்போ என்ன செஞ்சு இருக்கிறீங்க, என்ன காய்ச்சி வரீங்க சுலக்ஷன்? இங்கே இப்போ கடலுக்குள்ளே போகிறதுக்கு வலையெல்லாம் வந்தாங்க. இப்போ வலை இழுத்த வலை இழுக்கிற வலை இழுக்கிறதா இப்போ கடும் கஷ்டமாகும் தெரியுமா?
சுருண்டு வச்சா
இப்போ இப்போ ஏத்தம் தானே இப்போ இது கடந்து வா அப்படி தாண்டி, அதுதான் இப்போ கஷ்டமாக இருக்கும். இவனும் எல்லாரும் ஒரு ஒரு குரூப்பாக படுக்கானல். இங்கே இங்கே இவிடத்த கடும் இதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, ஆய மோசமாக இருக்குது இவிடத்தை.
அப்படி பண்ண
ஓ சுத்தமாக இங்கே இங்கே குத்துறாத அங்கே
இதையில ஓட்டு பாப்போமே.
சரி நான் போடுறேன். நான் உங்களுக்கு எனக்கு பிரச்சனை இல்லை, பேசாமல் படுத்தணும், சத்தம் போடக்கூடாது. எலுமினா பணம் மட்டும் அடிப்போம் போகிற பூக்கம் நட்டியால் செஞ்சிக்கிட்டா என்ன இந்த ஏரியா ராணி இவங்க தாண்டோ. சரி எவ்வளோ பள்ளமாக இருக்குது இந்த கடவுளே. அதான் பாத்தியா தான் இப்படி பள்ளமண்டு
முடிச்சுப்பா முடியாங்க.
இடியும் அதான் இடியும்டா. அதான் சுனாமிடா.
ஓடுறா பயந்தால
எவ்வளோ குத்தவார எப்படி குத்துண்டு.
மெனக்கெட்டு நடந்து வரான் பாரு, திருப்பி நடந்து வரான். அதான் நான் முகத்தை காட்டணும் வரான். ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுங்க, ஜூம் பண்ணி
ஓ அவரை ஜூம் பண்ணி எடுக்கன். கடலை ஒரு மார்க்கமாக இருக்கு. நானே பயத்தில் வரேன், நீ வேறு என்ன தின்னுட்டு வரேன். ஃபஸ்ட்டு நம்ம சாப்பாடு தான் முக்கியம்.
சாப்பிட்டு முடிச்சு விடாம வரான் அவன்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போதைக்கு மருதமுனை நிலைமை இப்படி தான் இருக்குது. கடல் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வந்து நிற்கி இப்போ
எவ்வளோ ஒரு நடந்து வந்தீங்க பாத்தியா? தொங்கல்ல இருந்து நடந்து வந்தீங்க.
உண்டாப்பா உங்களுக்கு இப்போ இந்த கடற்கரை வரை நடந்து தொங்கல் மட்டும் காட்டியாச்சு.
இல்லை இப்போ சாப்பிட சாப்பிட இப்போ சாப்பிட சமைக்கிறதுனால போட்டு நாங்கள் இப்போ வாங்க
ம் போய்க்கிற உங்களை கடற்கரை பள்ளி காட்டி போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
உப்பு அடிக்குண்டா.
போடா, உனக்கு என்ன தெரியும்? டேய் கடற்கரை உப்பு கைக்குமா அவனுக்கு?
இதால உப்புடா.
யார் சொன்ன உப்பா இருக்குண்டு? நீ பார்த்துனியாடா? நல்லா இருக்க முடியும்.
நான் குடிச்சிருந்தா தான் தெரியும் கடற்கரைக்கு. நான்
நாங்கள் எத்தனை கடற்கரையில் போயிட்டு சுட்டு எடுப்போம். நீங்கள் ஓ சுட்டு எடுத்துருக்கோம்.
கடற்கரைக்கு எடுத்துட்டு களை உடத்திக்கோ பிரச்சனை பண்ண
கடற்கரை பள்ளி நம்ம ஏற்கனவே வீடியோ எடுத்திருக்கோம். இது வந்து Kalmunai யில் இருக்குது. சரி இப்போ எங்கே சாப்பாடு போக?
கேஎஃப்சி.
கேஎஃப்சி தான் தேவையில்ல.
ஆ
சோறு அப்போ சோறு
இல்லை இல்லை
இதுக்கு போகண்டா மீன் பீச் மீன்
பீச்சு ஒன்று தேவையில்ல. அவன்கிட்ட டெய்லி சாப்பிட்டு சாப்பிட்டு டெய்லி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். அது மட்டும் இல்லை, வேற ஒரு இடங்களில் வீடியோ இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறோம். அதான் பாவம் நாங்கள் எங்களுக்கு கண்டி ஃபுல்லாக மருதமுனை நடந்தே வர போகிறாங்க டெய்லி.
நேற்று கடை மாவும் ஆ
என்ன எந்த கோயில் வச்சுக்கிய?
பீச்சில் வச்சியோ.
பீச்சில் வச்சு பீச்சில் பீச்சில் வைக்கல, பீச்சில் சிலை வச்சுக்க எனக்கு வாடா.
கடை பேச்சு வச்சுக்கல.